வணக்கம்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திருமாவளவன் அண்ணன் போட்டியிடுறாரு.
ஆமாம்.
அவருக்கு வந்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க?
100% வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்க அவருக்கு. 100% வெற்றி வாய்ப்பு. ஏன்னா அந்த தொகுதியில் வந்து விசிகாவுடைய ஜனங்கள் அதிகம், மக்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு முறை அவர் அந்த இடத்துல எம்எல்ஏ எம்பியாக இருந்திருக்காரு. நல்லது செஞ்சுருக்காரு மக்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு. அந்த மக்கள் இப்போ சந்தோஷப்படுற அளவுக்கு அவர் இந்த மாதிரி வெற்றி பெற செய்வாங்க கண்டிப்பாக.
அனைத்து சமுதாய மக்களும் ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பாக போடுவாங்க. இதில் வந்து ஒருத்தரை பின்னுக்கு தள்ளனா மக்களை சப்போர்ட் பண்ணால் தான் அந்த மத்திய அரசை நம்ம வந்து இது தோற்கடிக்க முடியும். இப்போ திரும்பி அவர் ஜெயிச்சு வந்தாருனாக்கா நம்ம நாடை வந்து நம்ம எல்லாம் அடுத்த முறை ஓட்டே போட முடியாது. எலெக்ஷனே இல்லைன்னுடுவார் அடுத்த முறை அவர். நான் தான் எல்லாமே, நான் தான் சர்வதிகார ஆட்சி கொண்டு வந்துடுவார். அதனால் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. 10 வருஷமாக வந்து என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலை 10 வருஷமாக. அதனால் இந்த முறை திமுக கூட்டணி ஆதரித்து ஜனங்கள்லாம் ஓட்டு போடணும். அப்போ தான் நாடு நல்லா இருக்கும். தமிழ்நாடு நல்லா வரணும்னா, சவுத் இந்தியா நல்லா வரணும்னாக்கா பிஜேபி ஜெயிக்கக்கூடாது. காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வரணும் சென்ட்ரலில். அப்போ தான் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும். டீசல் விலை குறைக்கிறேன்றாங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்றாங்க, கேஸ் சிலிண்டர் 580 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. சந்தோஷம்தான். அதனால் ஜனங்க தயவு செய்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு காங்கிரஸ் கூட்டணியை வெற்றி பெற செய்யணும். அதுதான் என்னுடைய ஆசை.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
நன்றிங்க. கண்டிப்பாக ஜெயிப்பார். அதில் ஒன்றும் 100% ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பக்கா அடிச்சு தூக்கிட்டு வருவார் எல்லாத்தையும் அவர் கிளேடு மாதிரி. அவர் நல்லா செஞ்சிருக்காரு மக்களுக்கு ஏற்கனவே. அதனால் கண்டிப்பாக அவர் ஆதரவு கொடுப்பாங்க. அதனால் அண்ணன் விடுதலை சிறுத்தை தலைவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்க, சந்தோஷம். ஜனங்கள்லாம் காங்கிரஸ் ஆதரிங்க தயவுசெய்து. ஜெய்ஹிந்த், வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவன் போட்டியிடுறாரு. அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
ஆமாங்க, சிதம்பரம் தொகுதி. ஏன் இல்லை? 40% இருக்குங்க, தாராளமாக தான் கேட்க. நேற்று கூட சர்வே வந்துச்சு, இன்னைக்கு கூட சர்வேல வந்துருச்சு எல்லாம். அதெல்லாம் ஜெயிக்கிறார் அவர். அதில் ஒன்றும் சான்ஸே இல்லை, ஜெயிக்க சான்ஸ் இருக்குது.
நாடாளுமன்றத்தில் வந்து மக்களுக்கு அதிக அளவு குரல் கொடுத்தவர் திருமாவளவன் அண்ணன் தான்.
ஆமாம்,
அவர் போல் வேற எந்த அரசியல் தலைவர்கள் பண்ணாங்கன்னு தெரியல.
யாரும் கொடுக்கல. அது பண்ண அவருக்கு அடுத்து டிஎம்கேல ராஜா, ஏ ராஜா பண்ணார் அவரும். ஏன்னா நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு பார்லிமெண்ட்டில் பிஜேபி கிடையாது. எதை எடுத்தாலும் கோயில் மாடு மாதிரி தலையாட்டிக்குவாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து அதுக்கு பதில் சொல்கிறது கிடையாது. அவனுக்கு வந்து மேரா தேஸ் மேரா பிரான் மேரா பாரத் மாதா இதை தான் சொல்லுவானுங்க.
இப்போ திருமாவளவன் அண்ணன் மீண்டும் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போகிறாரு. இப்போ அவருக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கணும்னா நீங்கள் என்ன மாதிரி கோரிக்கை வைப்பீங்க?
அதுதான் கோரிக்கை. இன்றைக்கி வந்து கோல்டு வந்து 55,000 ரூபா கிட்ட ஏறி இருக்குது, சரிதா? இந்த கோல்டு விலை இறக்கணுன்னாக்கா எந்த இந்தியாவுக்குள்ளே லோக்கலில் யாரும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதை வந்து பெண்கள் வந்து 10 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒன்லி லேடிஸ் பாஸ்போர்ட் உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும். 100 கிராம் தங்கம் கொண்டு வரதுக்கு அலோடு பண்ணணும். ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கோல்டு வந்து 100 கிராம் கொண்டு வந்தால் 24,000 ரூபா கிடச்சிச்சு. இன்றைக்கி விலைக்கு வந்து கோல்டு விலை வந்து எங்கேயோ இருக்குது. கம்பல்சரி வந்து வெளிநாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது கோல்டு வந்து இந்தியாவில் வந்து பெண்களுக்கும் ஒரு துணையாக இருக்கும், பிள்ளைங்களை கற்றுக் கொடுக்க, நல்லது கெட்ட செய்கிறதுக்கு. அதனால் கோல்டுக்கு வந்து 100 கிராம் கொண்டு வரதுக்கு வருஷத்துக்கு 2 வாட்டியால் ஒரு வாட்டியோ கொண்டு வரதுக்கு பெண்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும், விசா கொடுக்கணும், டிக்கெட் போடணும், ஃப்ரீ விசா போட்டு ஃப்ரீ டிக்கெட், ஃப்ரீ கோல்டு.
அதாவது 530 80 கிராம், 80 கிராம் கோல்டு வரதுக்கு ஃப்ரீ கொடுக்கணும். அது கொடுத்தாங்கன்னா பார்லிமெண்ட் கோரிக்கை வச்சா இது நல்ல முடிவு. அதுக்கு மேலே ஒன்றும் ஓகேவா?
இந்த கோரிக்கையை நீங்கள் திருமாவளவனுக்கு வைக்கிறீங்களா?
நிச்சயம். ஏன்னா அவங்களாம் கேள்வி கேட்குறவங்க. அதுக்கு தகுந்த இப்போ இனிமேல் கேள்வி கேட்கறதில்ல, நீலாம் பதிலே வரும். முதல்ல கேள்விக்கு பதில் வரல. நீ எலெக்ஷன் கூட்டணி வந்துச்சு, இந்தியா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அதுக்கு தகுந்த பதில் கிடைக்கும். அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய சான்ஸ் இருக்குது.
நன்றிங்க ஐயா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
வணக்கம், நான் சொல்லுங்கண்ணா.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவன் போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குண்ணே?
தெரியும், சொல்லுங்கள். அவர் வந்து தந்தை பெரியார், அம்பேத்கர் அவர்கள் வழியில் வந்து பின்பற்றி அரசியல் பண்ணிட்டு வராரு. நாடாளுமன்றத்திலே பார்த்தீங்கன்னா தமிழில் பேசக்கூடிய நபர். தமிழில் முழுக்க முழுக்க வந்து மற்ற எம்பிக்கள் எப்படியா இருந்தாலும் ஆங்கிலத்தில் பேசினாலும் நம்மளுடைய தாய்மொழி தமிழான தமிழ் மொழியை முன்மொழிந்து வர ஒரு வேட்பாளர் அவர். அவர் அந்த மக்கள் தோற்கடிக்காமல் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறணுன்றது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரோடைய தமிழர்களோட எண்ணத்துலையும் இருக்குது. அந்த மக்கள் தயவு செஞ்சு அவரை வந்து புறக்கணிக்காமல் அவரை வெற்றி பெற செய்யணும். தமிழருடைய தமிழ், நம்ம தமிழ் வந்து எங்கேயும் நம்ம ஒழிக்கணும்னா அவரை வந்து வெற்றி பெற செய்யணும்.
ரொம்ப நன்றி. நான் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து.
ஓகே.
THIRAI VELICHAM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அண்ணன் திருமாவளவன் எம்பி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திருமாவளவன் எம்பி வந்து மீண்டும் போட்டியிடுறாங்க.
மீண்டும் போட்டு விட்டால் அவர் வெற்றி வாய்ப்பு இருக்குது ஐயாங்க.
அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க?
வெற்றி வாய்ப்பு மக்களுக்கு செய்வார் ஐயா. அவர் ஜெயிச்சு வந்தார்னா மக்களுக்கு செய்வார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
மக்களுக்கு வந்து நாடாளுமன்றத்தில் வந்து
அவர் குரல் கொடுத்து கேட்பார். அவர் கேட்பார் ஐயா. அவர் எல்லா சமுதாய மக்களும் வேற்றுமை இல்லாத கேட்பார் அவர்.
அனைத்து சமுதாய மக்களும் வந்து ஓட்டு.
சொல்லுங்கள்.
இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவன் எம்பி வந்து மீண்டும் போட்டியிடுறாங்க.
ம் ம்
அங்கே வந்து வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்குது? மக்கள் எல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்களா?
ஆ, எல்லாம் போடுவாங்க. நல்லா செய்வார் வந்தாக்கா.
அனைத்து சமுதாய மக்களும் ஓட்டு போடுவாங்களா?
எல்லாமே போடுவாங்க. நல்லா வந்தால் நல்லா செய்வார்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருமாவளவன் அண்ணன் போட்டியிடுறாரு. அவருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களா? எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
அவருக்கு நல்லது செய்தாருன்னா திருமாவளவனுக்கு தான் வெற்றி. அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவர் தான் வெற்றி பெறுவார். முதல்ல நல்லதே செய்யட்டும். வந்ததுன்னா நாடாளுமன்றம் தேர்தலுக்கு எல்லா சமுதாய மக்களும் அவங்க நம்ம கையில் கிடையாது, அவங்க கையில் தான் இருக்குது எல்லாமே.
எல்லா சமுதாய மக்களும் ஓட்டு போடுவாங்களா?
நம்ம சொல்ல முடியாது எதுவும். மனுஷால் அவங்க கையில். நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றிம்மா.
ஏழை எளிய மக்களின், சிறுபான்மை மக்களின், விளிம்பு நிலை மக்களின், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் அது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களால் மட்டும்தான் அது நடக்கும்.
இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யுத்தம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த அரசமைப்பு சட்டத்தை ஒழித்துவிட்டு ஒரு இந்து ராஷ்டிரா என்ற சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியை முறியடிக்கத்தான் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களது தலைமையிலே, திமுக தலைவர் அவர்கள் தலைமையிலே இந்த இந்தியா கூட்டணியில் முன்னணி வகிப்பவர் விசிகவினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன். அவரை நான் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தெரியுதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா அது உங்களுக்கு தெரியணும். அவர் பெரியாரின் வடிவமாக, அண்ணல் அம்பேத்கரின் வடிவமாக, பேரறிஞர் அண்ணாவின் வடிவமாக, கலைஞரின் வடிவமாக அவர் காட்சி அளிக்கிறார் என்றால் எளிய தலைவராக வாழ்க்கையில 24 மணி நேரத்துல 4 மணி நேரம் கூட தூங்க வாய்ப்பில்லாத ஒரே தலைவர் தமிழகத்தில் இவர் ஒருத்தர் தான். நான் நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு நாங்க சந்திச்சிருக்கோம். அப்ப பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் தங்கள் குறைகளோடு, தங்கள் பிரச்சனைகளோடு அவரை போய் பார்த்தா அந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அவரை சென்று அணுகிறார்கள். ஒரு பாசிச ஆட்சி நம்மை 10 ஆண்டுகளாக கவி பிடித்திருக்கிறது. இந்த பாசிச ஆட்சியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் அவர் பானை சின்னத்திலே நிற்கிறார். இந்த பானை சின்னம் ஒரு வெற்றியின் சின்னமாக வர வேண்டும். இந்த வெற்றி தமிழகம் முழுக்க இந்தியா கூட்டணியின் வெற்றியாக அமைய வேண்டும்.
அறிவை கொண்டு அடக்கு, இனி ரத்தவரி தீர்வு இல்லை, அறிவை கொண்டு அடக்கு. அண்ணல் அம்பேத்காரின் கணக்கு. அங்க நூறு கருப்பசாமிடா, நாடாள போகும் திருமாமன்னண்டா. வயதையும் வாழ்வையும் மக்களுக்கு இழந்து.